காயத்ரி மேடம், எங்க நாம போயிட்டு இருக்கோம்?
அண்ணி
எங்க நாம போறோம்?
நாம மீன் வாங்க போறோம். டோரா புஜ்ஜி மாதிரி எங்க நாம போறோம்? மீன் வாங்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களாம் ஏதாவது வேணும்னு கேட்டதுனால கடைக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ம்
கார்ல வந்துட்டு இருக்கோம்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் இப்படி கார்ல வந்து மீன் சாப்பிடுறது போறோம்.
ஆமா, அது இந்த டைம்ல.
ம்
ம்.
இப்ப கார் இருந்தனால நினைச்ச நேரத்துல வர்றோம், இல்லைன்னா
நினைச்ச நேரத்துல இப்ப எல்லாருமே வரோம். இல்லாட்டினா மாமா மட்டும் டூ வீலர்ல வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு.
ஆ ஆமா.
நான் தான் வந்திருப்பேன்.
ம்
சரி, கட்டிட்டு வந்தா ஜி- அந்த அந்த வேர்வைக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது.
ஆ
சரி, இங்கேயே பொரிச்சு சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் இன்னும் ஒரு மீன் சேர்த்து சாப்பிடுவாங்க,
ம்
அப்படின்ட்டு.
பிரியப்பட்டதை வாங்கி சாப்பிடுவாங்க.
ம்
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால
அது இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷா கடல் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷா இது பண்ணி தருவாங்க இங்க.
போர்டே எவ்வளோ நீட்டா இருக்குது.
ம்.
ஓகே, நாங்க போயிட்டு என்ன மீன் வாங்குறோம்னு பார்க்கலாம்.
பாக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு தர்றாங்க. நம்ம என்ன மீன் வேணும்னு சொல்கிறோமோ அதை வந்து பொரிச்சு கொடுத்துட்றாங்க. ஏன் காயத்ரி? ஒரு சில பக்கம் பொரிச்சு வச்சுருப்பாங்க.
ஆமாங்க. ம் இப்ப நம்ம என்ன மீன் கேக்குறோமோ அவங்க பொரிச்சு தராங்க.
இங்கே வந்து மசாலா மட்டும் தடவி வச்சுருக்காங்க. நம்ம கேட்டோன்னே பொரிச்சு கொடுக்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம், ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது.
ம் சரிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பார்சல் வாங்கியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் குடும்பத்தோட அவுட்டிங் வந்திருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமாம், இங்கேயே சாப்பிட்லான்னு பார்த்தா நான் க்ரௌடு அதிகமாக இருக்கிறதுனால வீட்டுக்கு கிளம்புறோம்.
ம்
பார்சல் சூடாக வாங்கியாச்சு. போலாமா?
போலாம்.
எல்லாத்துக்கும் குட் நைட்.
நை.